நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன்.
ம்.
ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன்.
அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச்.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள். பி ஆர் த்ராய்கன் G M B H, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
வணக்கம். என்னுடைய பேர் ஸ்ரீராஜ் கனகரட்னம். நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக சுவிஸில் வகித்து வருகிறேன். இந்த குறுகிய காலத்தில் மூன்று கம்பெனி நடத்தி வருகிறேன். முதல் ரெண்டு கம்பெனி வந்து பவுடர் கோட்டிங்ஸ் பெயிண்டிங் சம்மந்தப்பட்டது. மூன்றாவது வந்து ஜெர்மன் டு சுவிஸ் கெமிக்கல் ஹாண்ட்லுங் இதில் இதில் இருக்குது. முதல் அதை விட வந்து எல்லோருக்கும் மிக்க நன்றி. உங்களோட நம்பிக்கைக்கும் ஆதரவுக்கும் என்னை இந்த இதில் தெரிவு செய்து இப்படி ஒரு சந்தர்ப்பம் தந்ததுக்கு. இப்போ டாக்டர் ஸ்ரீ ராசமாணிக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நன்றி ராஜனா. நீங்கள் வர சுவிட்சர்லாந்துடைய சேம்பர் ஆஃப் காமர்ஸினுடைய தலைவராக இருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம் இந்த இன்றைய கால பொழுதிலே நாங்கள் ஒன்று சேர்ந்ததுக்கு. என்னுடைய பேர் ஸ்ரீ ராசமாணிக்கம். நான் கிட்டத்தட்ட முப்பத்தேழு வருஷமாக சுவிட்சர்லாந்தில் வசித்து வருகிறேன். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாக நான் ஒரு என்டர்பிரனர் தொழில் தொழிலதிபராக இருக்கிறேன். கிட்டத்தட்ட மூன்று கம்பெனியை ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். அதாவது ஏரோலைன்ஸ் லாஜிஸ்டிக் கம்பெனி, அதோட ஏரோசேஃப்னு சொல்லி அசெட் மேனேஜ்மெண்ட் அசெட் கம்பெனி வந்து பலட்டில், அதுக்கப்புறம் இ காமர்ஸ்க்காக ஏரோசேஃப் ஏரோ பார்சல்னு சொல்லி ஏரோ கொரியர் செஞ்சுட்டு இருக்கிறேன். இதை விட நான் இன்னும் தாயகத்திலையும் ரெண்டு கம்பெனி வந்துட்டு இருக்குது. ஒரு ஆறு வருடமாக வந்து சுவிட்சர்லாந்துடைய த ரைஸ் சுவிட்சர்லாந்துடைய பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். ரைஸ் எலுமின் அமைப்பின் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். இப்போ ரெண்டு வருடத்துக்கு முதல் தான் நாங்கள் ஏற்கனவே இதை பேசிக்கிட்டு இருந்த போல இப்போ இங்கே உள்ள அநேக தமிழ் வர்த்தகர்களோட சேர்ந்து நாங்கள் செயல்படணும்னு சொல்லி இந்த தான் எங்களுடைய அறிமுகம். அடுத்தது எங்களுடைய நண்பர் சசி.
வணக்கம். இந்த சுவிஸ் தமிழ் வணிகர் சங்க நிர்வாக உறுப்பினர்கள், இந்த மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுவிஸ் சூரிச்சில் வந்து இருபத்தஞ்சி வருஷமாக வாசித்து வருகிறேன். மஞ்சரி சாரசன் சொல்லி ஒரு டெக்ஸ்டைலுடைய உரிமையாளர், அதோடைய நிர்வாக இயக்குநராக இருக்கிறேன். இந்த விசா வியாபார ரீதியில் எனக்கு இந்த ரைஸ் அமைப்பு இந்த ஒரு தொடர்பு கிடைக்கிது. அதில் அந்த டாவோஸில் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டேன் நான். அதே போல் அந்த ரைஸ் அமைப்பினுடைய சுவிஸ் சுவிட்சர்லாந்துக்கான செக்ரட்டரியாக இருக்கிறேன். அதனுடைய தொடர்ச்சியாக எங்களோட கிடைச்ச வர்த்தக நட்புகளோட பேசப்பட்டதுக்கு நினைவாக சுவிஸில் நாங்கள் ஒரு வாணிகர் சங்கத்தை உருவாக்கணும்னு சொல்லி இந்த நான் காய்ச்சினாங்க. அதனுடைய முயற்சியாக வந்து இன்றைய நாள் இந்த இடத்துல நாங்கள் எல்லாரும் கூடியிருக்கிறோம். நாங்கள் இந்த அமைப்பினுடைய அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறோம். நான் தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
மிக்க நன்றி சசி அண்ணா. என்னுடைய பெயர் பிரகாஷ் விவேகானந்தன். நான் சுவிஸ் தமிழர்களுடைய இரண்டாம் தலைமுறை உடைய ஒரு குரலாக இந்த அமைப்பில் இணைந்து, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சுவிஸில், படித்தது எல்லாமே இங்கே. அப்போ எனக்கு சின்ன வயசுலேருந்தே வணிகத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அது மட்டும் இல்லை, பங்குச் சந்தையிலும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அது சம்பந்தமாக ஒரு கன்சல்டிங் கம்பெனி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கினான். அதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் தமிழ் எக்கனாமிக் ஃபோரம் என்கிற ஒரு சிந்தனை குழாம், அது உலகளாவிய ரீதியில் இருக்கும் ஏனைய தமிழ் நலன்கள் அல்லது தமிழருடைய வணிகம் சார்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் அமைப்புகளோட ஒரு உறவு பாலத்தை கட்டி எழுப்பினோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து. அதன் ஒரு பிரதிபலிப்பாக தான் இந்த சுவிஸ் தமிழ் வணிக சங்கத்தின் ஒரு தொடர்ச்சி நான் காண்கிறேன். இந்த சுவிஸ் தமிழ் வணிக சங்கத்தை போல ஈழத்தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறோமோ அங்கெல்லாம் ஒரு அமைப்புகள் தமிழர்களுடைய நலன் சார்ந்தும் தமிழர்களுடைய வளர்ச்சி சார்ந்தும் இருக்குது. அப்போ இதை வந்து நாங்கள் இங்கே சுவிஸ்லேயே நிறுவ வேண்டும் என்று பல்வேறு இடங்களை காய்ச்சி நாங்கள் அதன் ஒரு உச்ச உச்சகட்டமாக தமிழ் எக்கனாமிக் ஃபியூச்சர் என்று தாவோஸில் நடைபெற்ற ரைஸ் அமைப்பாளர் செயற்பட்ட ஒரு நிறுவனத்திலையும் நாங்கள் காய்ச்சிருந்தோம். அப்போ அதன் ஒரு அடுத்த கட்டமாக இதை நாங்கள் கொண்டு போக நினைக்கிறோம். நன்றி.
அஹ் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து மணிவண்ணன் ராசதுரை, சொட்டா மணி என்று சொல்லினோம். நான் வந்து சுவிஸில் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன். உம், அதே நேரத்தில் இப்போ ஒரு இருபத்தொரு வருஷமாக ஒரு கம்பெனி ஒன்று, டிரான்ஸ்போர்ட் கம்பெனி ஒன்று மெயின்டைன் பண்ணி கொண்டு வரணும். அது அதே நேரத்தில் இப்போ அதன் கிளைகள் வந்து இப்போ பல நாடுகள், இந்தியா, ஸ்ரீலங்கா, அஹ், ஜெர்மனி, போலந்து வந்து பல நாடுகளில் அதன் கிளைகள் உருவாகி இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் ஒரு எல்லா குரூப் என்று சொல்லி ஒரு கம்பெனி ஒன்றில் நிறுவி இருக்கிறோம். அதே நேரத்தில் நாங்கள் வந்து இந்த சுவிஸில் வந்து ஹண்டல்ஸ் கேமரா, ஸ்பெடிலோக் சுவிஸ், ஐயாட்டால், லின்சன்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் அதோட மிட்லீடராக இருக்கிறோம். டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் வேர்ல்ட் வைடாக செய்து கொண்டிருக்கிறோம். அதான் வந்து air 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 freight வந்து சேஃப் ஃப்ரைட் அதில் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஸ்பெஷல் சர்வீஸ் வந்து express, also twenty four hours service. அதே அதே மாதிரி இப்போ சுவிஸில் வந்து ஒரு கம்பெனி ஒன்று துவங்கியிருக்கிறோம், ஐடி சொல்யூஷன் வந்து. அதே கம்பெனி வந்து ஸ்ரீலங்காலையும் இருக்குது, இந்தியாலையும் இருக்குது. ஸோ இதுதான் எங்களுடைய இப்போத்தைய வளர்ச்சிகள். அதே போல எல்லாரோடையும் சேர்ந்து பயணிக்கணும் வந்து எங்களுடைய ஆசை. அதுக்காகத்தான் தமிழ் வணிகம் அதில் வந்து நானும் சேர்ந்திருக்கிறேன்.
என்ற பெயர் கந்தசாமி விநாயகமூர்த்தி குமார் என்றான் கூடுதலாக சொல்கிறது. நான் இந்த சுவிட்சர்லாந்து நாட்டில் நாற்பத்தொரு வருஷமாக வாழ்ந்து வருகிறேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக சொந்த தொழில். என்னுடைய முதலாவது தொழில் பிஎஸ்கே மோட்டோர்ஸ் ஜிஎம்பிஹெச், ஆட்டோமொபைல் சம்பந்தமானது, ஆட்டோமொபைல் டயர், மற்றது வேறு அவுட்டர் ஹேண்டில் அப்படி பெரிய நிறுவனமாக இருந்தது. இது அந்த நிறுவனத்தில் நான் நடத்தி கொண்டு கேட்கல கூடுதலாக வேறு நாட்டவர்கள், சுவிஸ்காரர்கள் ஒன்று கொஞ்சம் தமிழர்களும் வந்தார்கள். இப்பொழுது சென்ற வருஷம் அந்த நிறுவனத்தை நான் வேறு ஒருவருடன் கையளித்து விட்டு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் தொடங்கின விடிஎஸ் ஃபைனான்ஸ் ஜிஎம்பிஹெச் என்ற நிறுவனத்தை நான் நடத்தி வரேன். அந்த விடிஎஸ் ஃபைனான்ஸ் ஜிஎம்பிஹெச் வந்து ஃபெசிகரும் புரோக்கர்னு சொல்லுவாங்க. அதாவது நான் படித்து அதுக்குரிய சான்றிதழ் எடுத்தபடியால் ஃபெசிகரும் புரோக்கர், அதாவது இமோபிலியன் மார்க்கர், அடுத்தது கிரெடிட் ஃபர்மிட்டர், அப்படி ஒரு எல்லாவற்றையும் ஒன்றிணைத்த ஒரு பெரிய நிறுவனமாக அந்த நிறுவனத்தை நான் நடத்தி வரேன். அது அந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டு கேட்க தமிழர்களுடைய தமிழ்நாட்டோட கூடுதலான தொடர்புகள் இருந்தது. அதன்படி சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நண்பர் ஸ்ரீ அவர்களுடைய அழைப்பை ஏற்று ரைஸ் எழுமின் என்று சொல்லப்படுகிற ரைஸ் அமைப்பினுடைய கோஆர்டினேட்டிங் டைரக்டர் அந்த பொறுப்பையும், அடுத்தது இந்த சுவிஸ் தமிழ் எக்கனாமி சுவிஸ் தமிழ் பொருளாதார முன்னேற்ற சங்கம் என்று சொல்லுவாங்க, அதில் ஸ்டடியோன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நான் ஒரு நிர்வாக ஆலோசகராகவும் அமைப்பு இந்த திட்டமிடல் குழுவையும் இந்த எங்களுடைய இந்த நிறுவனத்துடைய சுவிஸ் தமிழ் சேம்பர் சொல்லுற அந்த வணிக சங்கத்தினுடைய வைஸ் பிரசிடென்ட், அதாவது வந்து இவர் தலைவர் வைஸ் பிரசிடென்ட் ஆகும். அப்படி இந்த மூன்று நிறுவனங்களை நான் இருக்கிறேன். இந்த இவ்வாறான நிறுவனங்கள் தொடங்குவதற்கு பல காரணங்கள் இருக்குது. நாங்கள் ஆரம்ப காலத்தில் சில கஷ்டங்களை எதிர்நோக்கினாங்க எதிர்நோக்கினார்கள். எங்களுடைய மக்களுக்கும் எங்களுடைய வணிக சம்பந்தமான முன் முயற்சி எடுக்கிறவர்களுக்கும் ஒரு உறுதுணையாக இந்த அமைப்பு, இந்த இந்த சங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. இதில் வேறு எந்த நோக்கமும் வேறு மற்ற அமைப்பு மற்ற வர்த்தக சங்கங்களை பற்றியோ அல்லது அவர்களை பற்றியோ கூடாமலோ குறைச்சோ கதைக்கிறேன். இந்த நோக்கம் எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய நோக்கம், அதுக்காக இந்த இது அமைப்பிருக்கு. நான் இதில் வேறு உங்களுடன் இணைந்து பணியாற்றுவதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
இந்த சுவிஸ் சேம்பர் ஆஃப் காமர்ஸின் செயல்பாடு என்னன்னு சொன்னால், இது வந்து நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தது. ஆரம்ப காலத்தில் வந்து தமிழ் எக்கனாமிக் ஃபார்ம் என்ற நடுகாலமாக இந்த சுவிஸில் இருப்பது இருந்து அதோடு சேர்த்து பயணிச்சு நான். அதே மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி வந்து டாவோஸில் வந்து சுவிஸ், அதாவது தமிழ் தமிழ் வணிகர் எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து ஒரு ஒரு மகாநாடு செய்வதற்காக ரைஸ் எளிமின் அமைப்பின் பதினாலாவது பதிமூன்றாவது மகாநாடு வந்து உலக தமிழ் உலக தலைவர் ஒன்று கூடுற இடத்துல உலக தமிழெல்லாம் ஒன்று சேர்க்கணும்னு சொல்லி அந்த இடத்துல ஆரம்பித்து பெரிய அளவில் வந்து நாங்கள் வந்து உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் என்டர்பிரனரை அழைப்பித்து நாங்கள் ஒரு பெரிய ஒரு மகாநாடு செய்தாங்க. அந்த மகாநாட்டின் செய்ததின் பிறகுதான் நாங்கள் நினைக்கிறோம்னா, இங்கே சுவிட்சர்லாந்தில் வந்து அதிக அளவான எங்களை அடுத்த ஜெனரேஷன் வந்து எங்களை போலையும் எங்களை பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்யக்கூடிய தொழில் முனைவோர் இருக்கிறார்கள். அவர்களை ஒன்று சேர்க்கிறதுக்கு ஒரு வழி தேவை. அதுக்காகத்தான் இந்த சுவிஸ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஒரு இதை உருவாக்கி அடுத்த எங்களோட எங்களுடைய சுவிட்சர்லாந்தில் உள்ள வணிகத்தை எப்படி உலக ரீதியாகவும் மற்றும்படி இந்த நாட்டு மக்களுக்கும் சேர்ந்து பிசினஸ் செய்யணும்னு சொன்னால், எங்களுடைய சமு சமுதாயம் வந்து தனியே எங்களுக்குள்ளே தமிழர்களுக்குள்ளேயே தமிழ பிசினஸ் செஞ்சுருக்காங்க. அது உலக ரீதியாகவும் இந்த சம இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களையும் சேர்ந்து பிசினஸ் பண்ணுவதற்காக தான் நாங்கள் இந்த ஒரு இந்த அமைப்போடு சேர்ந்து செயல்படுறோம். இந்த இந்த அமைப்பு வந்து கூடுதலாக இன்னொரு அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஆண்டு காலங்களில் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு பிஸ்னஸை கொண்டு போகணும்னு சொன்னால் எங்களுக்குரிய ஒவ்வொரு அறிவு இல்லைன்னா இந்த அறிவு சார்ந்த விஷயங்களையும் மற்றது எங்களுடைய பிஸ்னஸுக்கு சம்பந்தமான எல்லா கனெக்டிவிட்டி கனெக்டிவிட்டியும் அதை நெட்வொர்க் பண்ணுறதுக்காக தான் இந்த இந்த அமைப்பாக இருக்கக்கூடிய இது வந்து நாங்கள் இப்போதைக்கு நாங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த எங்களுடைய டாவோஸில் நடைபெற்ற மகாநாட்டுக்கு அப்புறம் தெரியுது, உலகத்தில் எங்கெங்கெல்லாம் பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்கிற பெரிய பெரிய தொழில் முனைவோர்கள், அதாவது மில்லியனர் பில்லியனர் என்று சொல்லி, அப்போ அந்த அளவுக்கு வந்து எங்களுடைய சுவிட்சர்லாந்துலையும் வந்து அது அதுக்கு ஈக்குவலாக உள்ள அறிவு சார்ந்த தொழில்நுட்பம் சார்ந்த எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் பிஸ்னஸ் இருக்குது. அதாவது பேங்கிங்காக இருக்கலாம், லொஜிஸ்டிக்காக இருக்கலாம், ஃபார்மா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ப்ரொடக்ஷனாக இருக்கலாம். இது எல்லாரையும் ஒன்று சேர்த்தோம்னு சொன்னால் எங்களுடைய தமிழுடைய வளர்ச்சியும் எங்களுடைய பொருளாதாரம் வந்து ஒரு பெரிய ஒரு விடத்தை கொண்டு போகிறதுக்கு நாங்கள் ஒரு அடிக்கல்லாக இருக்கணும்ன்றதுக்காக தான் இந்த ஒரு நெட்ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா நெட்ஒர்க் இந்த எங்களுடைய தமிழர்களுடைய மெயினான நோக்கம் என்னன்னு சொன்னால் அவர்கள் தங்களுக்குள்ளேயே இருக்கிறதால ஒவ்வொரு நாடுகளோட கனெக்ட் பண்ணி, அதாவது சுவிஸ் சுவிஸ் தமிழர்கள் வந்து எல்லா நாட்டுகளோடையும் தொடர்பு இருக்கணும். அதே மாதிரி எல்லா தமிழருடைய தொடர்பு இருந்தால் உலக ரீதியாக. அப்போ இன்றைக்கு நான் என்னுடைய கணிப்பில் வந்து என்னுடைய பிஸ்னஸ் வந்து நூற்றி நாற்பது நாலு நாட்டில் நான் லொஜிஸ்டிக் செய்துட்டு இருக்கிறேன். ஆனால் அது நான் அந்த நாட்டுடைய மக்களோட பேசி அது அவருடைய கனெக்டிங். அதே போல் எங்களை ஒரு அது ஒரு செக்ஷன் தனியார் டிரான்ஸ்போர்ட்டேஷன் லொஜிஸ்டிக் இப்போ மணின்னு செய்கிறது போல நாங்கள் என்ன சொன்னால் இதே மாதிரி பல துறைகள் இருக்கு இங்கே நிறைய, அதாவது ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி, அதாவது இதில் நாங்கள் குறுகிய பிஸ்னஸாக தான் ஒரு சின்ன அளவுள்ள சிமோல் என்டர்பிரைஸாக தான் எங்களை ஆக்கள் இருக்கிற முடியும். அவர்களுக்கும் எங்களுடைய நோ நோஹாவ், அதாவது நாலேஜை கொடுத்து எப்படி டெவலப் பண்ணி கொண்டு வரணுமோ அதுக்காகத்தான் நாங்கள் இந்த ஒரு இந்த ஒரு அமைப்பை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இந்த அமைப்பு மூலம் நாங்கள் எல்லா சுவிஸ்லானுடைய அனைத்து வர்த்தகர்களையும் ஒன்றிணைச்சு அவர்களுடைய பிஸ்னஸையும் எங்களுடைய பிஸ்னஸையும் சேர்ந்து பயணித்து எல்லாரும் ஒற்று ஒற்றுமையாக இருந்து நாங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு தமிழ் ஒரு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான இருக்கணும்னு சொல்லித்தான் இந்த ஒரு அமைப்புக்காகத்தான் நாங்கள் இந்த நெட்ஒர்க்கிங்கை மெயினாக கொண்டு வரது தான் இந்த இது செய்துட்டு இருக்கோம்.
சுவிஸ் தமிழ் வணிக சங்கத்தின் ரெண்டாவது செயல் திட்டம் வந்து நாங்கள் ஒரு எங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ஃபெர்ட்ரேத்தும், அதாவது ஆங்கிலத்தில் லாபி என்று சொல்லலாம். ஏன்னா எங்களுக்கும் ஒரு குரல் தேவை. இப்போ வணிகம் செய்பவருக்கும் எங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை வந்து அலைன் பண்ணி அந்த அலைன் இன்ட்ரெஸ்ட்டை வந்து இங்கே இருக்கிற சுவிஸ் அரசோ அல்லது சுவிஸ் அரசாங்கத்தோட எங்களுடைய நலன்களை வந்து பெறுவதற்காக தான் இந்த ரெண்டாவது செயல் திட்டத்தை வந்து நாங்கள் கொண்டு நடத்த போகிறோம். அது சார்ந்து லோ அட்வொகசி சம்மந்தப்பட்ட நண்பர்கள் இருக்கிறோம் பல பேர். அவையும் இந்த எங்களோட சங்கத்துக்குள்ள ஒன்றிணைஞ்சு இணைஞ்சு கண்டிப்பாக சப்போர்ட்டாக வேலை செய்யணும். இது பல்வேறு நாடுகளில் இருக்கிற விஷயம் தான், இது ஒன்றும் புதுசாக நாங்கள் இங்கே கண்டுபிடிச்சது இல்லை. ஆனால் தமிழர்களுடைய நலன் சார்ந்தும் அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்களுடைய பொருளாதாரம் வளரும் பொழுதுதான் எங்களுடைய பெயரும் தமிழர்களுடைய பெயரும் இங்கே சுவிஸ் நாட்டில் ஒரு ஒரு ஸ்ட்ரெங்க் ஸ்ட்ரெங்தன் பண்ணும். அப்போ அந்த ரீதியில் எங்கள் இரண்டாவது செயல் திட்டம் முழுக்க முழுக்க இருக்கும்.
வணிகர் சங்கத்தோட அந்த மூன்றாவது செயல் திட்டமான இணைந்து செயல்படுவோம். அதாவது வேறு அமைப்புகளோட நாங்கள் இணைந்து செயல்படுவோம். அந்த இணைந்து செயல்படுவதில்லைன்னு சொன்னால் முக்கியம் சொன்னால் இணைந்து செயல்படுறோம்னு சொல்லி பார்த்தோம்னா தனியாக வேலை மட்டும் செய்கிறதா கிடையாது. அந்த ஒருவருக்கு ஒருவரான அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளலாம், பல யோசனைகளை வந்து பரிமாறிக்கொள்ளலாம். எங்களோட தமிழக வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு சொல்றது கொண்டு செல்றதுக்கு வந்து இணைந்த செயல்பாடுகள் வந்து மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். அதனால வந்து பல நன்மைகள் கிடைக்கும். உதாரணத்துக்கு நான் பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஐரோப்பிய நாடுகளில் முதல் இருந்த நாடெல்லாம் தனித்தனியாக இருந்தது. இந்த ஐரோப்பிய யூனியன் சொல்லி ஒன்று வந்த அப்புறம் இந்த நாடுகள்லாம் இணைந்தது பிறகு இந்த ஐரோப்பிய கண்டத்தில் வந்து எவ்வளவு நன்மைகள் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி உதாரணத்துக்கு நான் பார்த்துக் கொள்ளலாம். அதே போன்று இந்த இணைந்த செயல்பாடுகள் நாங்கள் செயல்படுவதில் எங்களுடைய அறிவு, நேரம், வளங்கள் இது எல்லாத்தையும் வந்து நாங்கள் இணைந்து செயல்படலாம். அதால் வந்து எங்களுக்கு தமிழர்களுக்கான ஒரு வர்த்தக ரீதியான அடையாளம் இன்றைய பார்த்தோம்னு சொன்னால் சுவிஸ் நாட்டில் வேர்ல்டு எக்கனாமிக் போரும் இருக்கிற மாதிரி ஒரு அடையாளமாக வர்த்தகத்தில் அடையாளம் இருக்கிற மாதிரி எங்கள் தமிழருக்கு அடையாளமாக நாங்கள் இந்த அமைப்பு கூட வந்து இணைந்து செயல்படலாம். வந்து இங்கே உள்ள வர்த்தகர் அனைவரையும் வந்து ஒன்றிணைஞ்சு ஒரு அடையாளமாக ஒரு அங்கமாக வந்து உயர்ந்து நிற்கலாம்.
எங்களுடைய சங்கத்தில் உறுப்பினர் மெம்பர்ஸை வந்து சேர்த்து கொண்டு தொடங்க போகிறோம். முதலாவது இப்போ இது ஒரு வணிகம் சார்ந்து செயல்படுற ஒரு சங்கம் என்ற ரீதியில் உங்களுக்கு ஒரு தனியார் நிறுவனம் உங்களோட கையில் இருக்கணும். அது ஐன்சில் ஃபீர்மா, கேஎம்பிஹா அல்லது ஆக்சிஜன் கெசல்ஷாஃப்ட் இருக்கலாம். அதை வந்து வேற்றுமை இல்லை. ஏதாவது ஒரு தனியார் நிறுவனம் உங்களோட கையில் இருக்கணும். அதுக்குரிய ஒரு அத்தாட்சியாக கண்டிப்பாக ஒரு ஹந்தஸ் ரெஜிஸ்டர் ஆயின்த்ராக் இருக்கணும். ரெண்டாவது விஷயம், நாங்கள் வந்து வருஷம் வருஷம் ஒரு சந்தா மெம்பர்ஷிப்புக்கு எடுப்போம். அது இருநூறு சுவிஸ் ஃப்ராங்க் தொட தொடங்குறோம். அப்போ இந்த ரெண்டு கண்டிஷனோட நாங்கள் வந்து ஏனைய மெம்பர்ஸை வந்து கண்டிப்பாக எங்களுடைய சங்கத்துக்கு இணைத்து எங்களுக்கு எவ்வளோத்துக்கு கூட்டையிலுமா கூட்டி நாங்கள் சேர்ந்து பயணிக்கிறதுல சந்தோஷமாக இருக்கும். இது சம்பந்தமாக கேள்விகள் எதுவும் இருந்தால் இங்கே இருக்கிற எல்லா நண்பர்களோடையும் உங்களுக்கு யாரை தெரியுமோ அவையோட நீங்கள் தொடர்பு கொண்டு எல்லாத்தையும் எங்களுடைய டெலிஃபோன் நம்பர், இமெயில்கள் மூலமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள்.
இது என்னத்துக்காக
எங்களுடைய சங்கத்தில் உறுப்பினர் மெம்பர்ஸை வந்து சேர்த்து கொண்டு தொடங்க போகிறோம். முதலாவது இப்போ இது ஒரு வணிகம் சார்ந்து செயல்படுற ஒரு சங்கம் ரீதியில் உங்களுக்கு ஒரு தனியார் நிறுவனம் உங்களோட கையில் இருக்கணும். அது ஐன்சில் ஃபீர்மா, ஜிஎம்பிஹா அல்லது
இந்த சுவிட்சர்லாண்டில் இப்போ நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக இங்கே இருக்கிறேன். இப்போ என்ன வந்து கன பேருக்கு தெரியாது, நான் என்ன செய்கிறேன்றதும் தெரியாது. இது வந்து இதுக்குள்ளே இப்போ இது வந்து நாங்கள் இந்த நெட்வொர்க் மூலமாக இப்போ வந்து எங்களை நாங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்வதாகவும், எங்களை விட எவ்வளவோ திறமைசாலிகள் எங்களுக்கு தெரியாமல் இலைமறைகாய இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் இப்போ நாங்கள் ஒரு சேர்ந்து செயல்பட்ட அந்த நெட்வொர்க் மூலம் சேர்ந்து செயல்பட்டால் அவைகளுக்கும் ஒரு அவை பெரிய லெவலுக்கு வரக்கூடிய ஒரு ஒத்துழைப்பு இருக்கும். அதே நேரத்தில் அவர்களால் எங்களுக்கும் ஒரு பெரிய அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்கூடிய ஒரு ஒத்துழைப்பு இருக்கும். என்னென்னு சொல்ல சொன்னால், இப்போ நான் வந்து இந்த சுவிஸில் வந்து இப்போ உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, அந்த ஹாண்டல்ஸ் கேமரா, ஸ்பெடிலோக் சுவிஸ் இப்படி அந்த நெட்வொர்க்கிங் இப்போ அதுகளெல்லாம் நாங்கள் மீட் லீடராக இருக்கிறோம். ஸோ அது வந்து சுவிஸ்காரோடையே போகுது. இப்போ அதுகளில் பார்க்க இப்போ இப்போ வருஷத்தில் ரெண்டு மூணு மீட்டிங் அதில் வரைக்குள்ள இப்போ எத்தனையோ பேர் வருவினோம். சில நேரம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆட்கள் வருவினோம். அதுக்குள்ளே எவ்வளவோ நெட்வொர்க், எவ்வளோ எல்லாமே அதுக்குள்ளே பிஸ்னஸ் எல்லாமே இருக்குது. இப்போ இதை வந்து நாங்கள் வந்து ஒருத்தரை ஒருத்தர் தெரியாமலோ தெரியாமல் இருக்கிறதாலேயோ எங்களுக்குள்ளே இருக்கிற திறமைகள் வந்து அப்படியே முடங்கி கொண்டு இருக்குது. அந்த குறுகிய வட்டத்துக்குள்ளேயே இருக்குது. இந்த நிறுவனம் மூலமாக நாங்கள் அதை வந்து வெளிக்கொண்டு வர வேணுமென்றதுதான் எங்களுடைய ஒரு ஆசை. இந்த எல்லாருடையும் ஒரு நெட்வொர்க் மாதிரி சேர்ந்து செயல்பட வேண்டும்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.